Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்டெலிஜென்ட் புருனே புலனாய்வு துறையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இந்தியாவில் முப்பத்தி ஏழு ஜோன் வைஸாக வேக்கன்சி பிரிச்சிருக்காங்க. அதில் சென்னையில் இரநூத்தி எண்பத்தஞ்சு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இரநூத்தி எண்பத்தஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டென்த்து பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர லோக்கல் லாங்குவேஜ் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா லெவல் த்ரீ பிரகாரம் ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு tier one online test conduct பண்ணுறாங்க. அந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு tier two written exam conduct பண்ணுறாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மற்றும் பர்சனல் பர்சனாலிட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு பெண்கள், S C S T, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது ஐநூற்றி ஐம்பது ரூபா. இதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது அறநூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.